மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக 31ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவி. நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாயிரும். இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் அரணுமானவர். கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் அரணுமானவர். 46ஆம் சங்கீதத்திலே விதமாய் சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும், ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நான் பயப்படும், நாம் பயப்படும். உன்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் அரணுமாய் இருக்கும் போது, ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையாய் இருக்கும் போது, நாம் எதற்கும் எதை குறித்தும் நாம் அஞ்ச தேவையில்லை. கர்த்தர் பட்சத்தில் இருக்கிறார். நாம் பயப்பட தேவையில்லை. நாம் யாரையும் பிரியப்படுத்தி போக வேண்டிய அவசியம் கிடையாது. கர்த்தர் பட்சத்தில் இருப்பார் என்று சொன்னால் எதை குறித்தும் நாம் கலங்க தேவையில்லை. யாரை குறித்தும் நாம் அஞ்ச தேவையில்லை. அவர் உங்களோடு இருப்பார் என்று சொன்னால் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் அவர் பெரியவராயிருக்கிறபடினாலே நிச்சயம் பெரிய காரியங்களை அவர் காண பண்ணுவார். அதிசயங்களை காண பண்ணுவார். அற்புதங்களை காண பண்ணுவார். காற்றையும் காண மாட்டீர், மழையை காண மாட்டீர், ஆனாலும் பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரம்பி இருக்கும். கர்த்தருடைய பார்வைக்கு அற்பமான காரியம். ஆம், சாத்தியமில்லாத காரியங்களை சாத்தியமாக்கி தருகிறவர் தான் நம் ஆண்டவர். செங்கடலை இரண்டாய் பிளந்தவர், மரித்து போன லாசருவை 4 நாள் பொரித்து அவனை உயிரோடு எழுப்பினவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார், நமக்கு கோட்டையாயிருக்கிறார். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவர் உங்கள் கூட இருப்பார் என்று சொன்னால் சாத்தியமில்லாத காரியங்களையும் அவர் உங்களுக்கு சாத்தியமாக்கி தருவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. விண்ணுக்கு மண்ணுக்கு உரியவரே, எங்கள் காவலரே, எங்களுக்கு அடைக்கலமாயும் அரணாகவும் கோட்டையாகவும் இருக்கிறவரே, நீர் எங்கள் பட்சத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட காரியங்களை, அசாத்தியமான காரியங்களை சாத்தியமாக்கி கொடுக்கிறவர் தேவனாய் இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிற நம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலை தப்பும்படியாக, அந்த பிரச்சனை விடுவிக்கப்படும்படியாக ஆண்டவரே நீர் இரக்கம் செய்வீராக, சகாயம் செய்வீராக, ஒத்தாசை அனுப்பி விடுவித்தருளும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.